ஜனனம் திரைப்படத்தில் இடம்பெற்றிருந்த இந்த நகைச்சுவை காட்சிக்கு சிரிக்காதவர்களே இருக்க முடியாது என கூறலாம். ஸ்கூட்டர் வாங்க களவாணிகளுக்கு உதவச் சென்று சிக்கிக் கொள்ளும் வடிவேலு கடைசியில் தர்ம அடியோடு தப்பிச் செல்வார். கிட்டத்தட்ட இந்த காமெடியை அப்படியே நிஜத்தில் அரங்கேற்றி காரை திருடியிருக்கிறார் ஒரு பலே ஆசாமி. கோவை மாவட்டம் வால்பாறை அருகில் உள்ள சோலையாரைச் சேர்ந்தவர் சக்திவேல். இருபத்தி ஆறு வயதான இவர் திருப்பூரில் டிரைவராக வேலை பார்த்து வந்திருக்கிறார். தனக்கு சொந்தமான காரை விற்பனை செய்ய வேண்டியிருப்பதால் அது குறித்து ஃபேஸ்புக்கில் விளம்பரம் செய்திருக்கிறார். அந்த விளம்பரத்தை பார்த்து கும்பகோணம் சென்னியமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த வீரசெல்வம் என்பவர் சக்திவேலை தொடர்பு கொண்டுள்ளார். ஆட்டோ கன்சல்டிங் வைத்திருப்பதாக தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு மூன்று லட்சம் ரூபாய் விலை கூறியதும் மறு பேச்சே பேசாமல் அதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார் வீரசெல்வம். அதோடு காரை கும்பகோணத்திற்கு கொண்டு வரும்படி கூறியிருக்கிறார். ஆனால் இதற்கு சக்திவேல் மறுப்பு தெரிவிக்கவே டீசல் மற்றும் டோல்கேட் செலவுக்கு என மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயை கூகுள் பேவில் உடனே அனுப்பியிருக்கிறார் வீரசெல்வம். உண்மையிலேயே வீரசெல்வம் காரை வாங்க தயாராக இருக்கிறார் என்று சக்திவேல் நினைத்திருக்கிறார். அதோடு அவரின் செல்போன் நம்பரும் கையில் இருந்ததால் அவருக்கு சந்தேகம் வரவில்லை. காரை சீக்கிரம் விற்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்த சக்திவேல் கடந்த இருபதாம் தேதி கும்பகோணத்தில் உள்ள சாக்கோட்டைக்கு காரை ஓட்டிச் சென்றுள்ளார். நண்பரோடு வந்திருந்த வீரசெல்வம் காரை ஓட்டி பார்த்துவிட்டு வருவதாக கூறி அங்கிருந்து காரை எடுத்துச் சென்றுள்ளார். நிமிடங்கள் மணிகளாகியிருக்கிறது. ஆனால் வீரசெல்வம் திரும்பி வரவே இல்லை. அவருடைய செல்போனும் அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. மூன்று மணி நேரம் அங்கேயே காத்திருந்த சக்திவேல் தான் ஏமாற்றப்பட்டோம் என்பதை உணர்ந்து நாச்சியார் கோவில் காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளித்துள்ளார். இந்த சூழலில் சாக்கோட்டையில் நடந்த ஒரு தகராறு தொடர்பாக விசாரணை செய்வதற்காக நாச்சியார் கோவில் போலீசார் அங்கு சென்றுள்ளார்கள். அப்போது சக்திவேலின் கார் ரோட்டில் செல்வதை பார்த்ததும் அதை துரத்திச் சென்று மடக்கி பிடித்து விசாரணை நடத்தியுள்ளனர். விசாரணையில் அந்த கார் செல்வத்திடமிருந்து திருடப்பட்டது உறுதி செய்யப்பட்டது. காரை பறிமுதல் செய்த போலீசார் வீரசெல்வத்திடம் விசாரித்துள்ளார்கள். பண தேவைக்காக இப்படி ஒரு மோசடி வேலையை செய்ததாக அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். வீரசெல்வத்தை கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.